விருத்தாசலம் அருகே மது போதையில் நிகழ்ந்த கொடூர கொலையால் பரபரப்பு. பாட்டியை திட்டியதால் ஆத்திரத்தில் கொலை செய்த பேரன். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த வீராரெட்டிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராஜாங்கம் மகன் சிவா. 35 வயதான இவர் கூலி தொழிலாளி. இவருக்கு திருமணம் ஆகிவிட்டது. இவரது குடும்பம் மும்பையில் வசித்து வருவதாகவும், இவர் மட்டும் தனியாக வீராரெட்டிக்குப்பம் கிராமத்தில் வசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த கோவிந்தன் மனைவி செல்லம்மாள் என்ற மூதாட்டியை சிவா குடிபோதையில் திட்டியுள்ளார். அப்போது அங்கு வந்த செல்லம்மாள் மகன் வழி பேரனான சேட்டு மகன் அபிமன்யு என்பவர் சிவாவை தட்டி கேட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனையின் போது அபிமன்யு ஆத்திரத்தில் சிவாவை பேனா கத்தியால் இடது மார்பு பகுதியில் சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் ரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்த சிவா சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார். தகவல் கிடைத்து விரைந்து சென்ற ஆலடி போலீசார் சிவா பிரேதத்தை மீட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனை கூடத்திற்கு அனுப்பி வைத்தனர். சிவாவை கொலை செய்த அபிமன்யுவை பிடித்து கைது செய்து ஆலடி போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்று சிவா கொலை செய்யப்பட்டதற்கு வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். பாட்டியை திட்டிய ஆத்திரத்தில் பேரன் கூலி தொழிலாளியை சரமாரியாக கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.